இருக்கோம். ஆப்பிரிக்காவில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம், பேச போகிறோம். நேற்று நம்ம பீச்சுக்கு போயிட்டு வந்தோம். ஆப்பிரிக்கா மக்கள்களை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆப்பிரிக்கா தமிழன், உங்கள் கூட லைவில் இருக்கிறேன். நீங்கள் என்கிட்ட வந்து ஆப்பிரிக்கா சம்மந்தமாக ஏதாவது பேசுகிறதா இருந்தால் பேசலாம். இல்லை வந்து இந்த மக்களுடைய உணவுகள் எப்படி, இவங்க எப்படி இங்கே வந்து உறைவிடங்கள் எப்படி, இவங்க வந்து எந்த மாதிரி உடைகள் போடுறாங்க, எந்த மாதிரி உணவுகள் உண்றாங்க, ஸோ இங்கே டெம்பரேச்சர் ஏன் அதிகமாக இருக்குது, நான் எப்படி இந்தியாவிலேருந்து இங்கே வந்தேன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து என்கிட்ட பேசலாம். என்னுடைய பேர் குருமூர்த்தி. நான் பாண்டிச்சேரியிலேருந்து ஆப்பிரிக்காவில், வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் கானாவுக்கு வந்திருக்கேன். ஹாய், வணக்கம் கவின் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? வணக்கம். ஸோ உறவுகளே, நீங்கள் ஆப்பிரிக்காவில் வந்து லைவில் என் கூட இருக்கீங்க. நான் ஆப்பிரிக்காவில் இருக்கேன். என் பேர் குருமூர்த்தி. ஆப்பிரிக்காவுக்கு நான் வந்த விதம் எப்படி, நான் இங்கே என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்தேன், நான் அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து நான் என்னுடைய ஆப்பிரிக்கா கண்ட்ரியோடு நான் செட் ஆனேன், எல்லாத்தையுமே நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஹைட்ரோபன் படிஸ் ப்ரோ, ஒரு ஃபிஃப்டி ஆர்எஸ் இருக்கா ப்ரோ? சாப்பிட வேணும். நான் டூ டேஸ் கழித்து ரிட்டர்ன் பண்ணுறேன் ப்ரோ. வணக்கம், நான் ஆப்பிரிக்காவில் இருக்கேன். ஸோ இங்கேருந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் எதுவும் பண்ண முடியாது. நான் வந்து இந்த ஐம்பது ரூபான்றது பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் சாப்பாட்டுக்காக கேட்குறீங்க. பட்டு ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிங்க, என்னால் உதவி பண்ண முடியல. கண்டிப்பாக இந்தியாவுக்கு வரும்போது என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன், சரிங்களா? கவின் ப்ரோ வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சுன்னு போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் லைவுக்கு வந்தது. உறவுகளே, நம்ம ஆப்பிரிக்காவில் வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் உங்கள் கூட லைவில் இருக்கேன். ஸோ நான் வந்து இந்தியாவிலேருந்து இங்கே வர்றதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே வந்து ஒரு எட்டு ஒம்பது மாதம் ஆகிப்போச்சு. ஸோ இந்தியாவிலேருந்து நான் கிளம்பி வரும்போது கரெக்டாக அந்த நவம்பர் அக்டோபருக்கு முன்னாடி வந்தேன். அக்டோபர் மாதத்தில் வரும்பொழுது தான் ஹர்மத்தான் ஆப்பிரிக்காவில் ஹர்மத்தான் சந்தோஷமாக இருக்குது. ப்ரோ தயவு செஞ்சு மன்னிச்சிக்கங்க, ஆப்பிரிக்காவில் நீங்கள் மறுபடியும் கேட்டிருக்கீங்க. நான் ஆப்பிரிக்காவில் வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர், ஜிபே, ஃபோன்பேலாம் இருக்காது. ஸோ இங்கே கானா சிடியாக கொடுப்பாங்க. அதை இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கே ஏகப்பட்ட போராட்டம். கவலைப்படாதீங்க, நான் இந்தியாவுக்கு வரும்போது கண்டிப்பாக என் கூட லைவில் இருங்க, நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். கவின் ப்ரோ, ஹோம் சிக்னஸ் எப்படி இருக்குது ப்ரோ, சமாளிச்சிங்களா தோழர்? கண்டிப்பாங்க. நான் ஆப்பிரிக்காவிலேருந்து இங்கே வரும்பொழுது எப்பயுமே நம்ம ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணும்போது நமக்கு உடம்பு செட் ஆகாமல் இருக்கும். என்ன ரீசன்னா, நம்ம அந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகணும், ப்ளஸ் சாப்பாடு, தண்ணி இதுக்கெலாம் செட் ஆகணும். ஸோ இதுக்கெலாம் வந்து doctor sir, I have one doubt. கண்டிப்பாக சொல்லுங்கள் தோழர், நான் வந்து உங்களுக்கு எப்படி உதவி பண்ணணும் சொல்லுங்கள். நான் டாக்டர்லாம் கிடையாது, நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சிட்டீங்க. மாத்திரை தயாரிக்கிற ஒரு கம்பவுண்டர், கம்பவுண்டர்னு சொல்ல முடியாது, மாத்திரை தயாரிக்கிற ஒரு ஃபார்மசிஸ்ட். ஸோ மாத்திரை எப்படி உருவாக்குறோம் அதை பற்றி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இருந்தாலும் உங்கள் டவுட் என்னன்னு சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சதுன்னா நான் கண்டிப்பாக நான் வந்து சால்வ் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ நான் வந்து ஆப்பிரிக்காவுக்கு ரீச் ஆன உடனே இங்கே வந்து டெம்பரேச்சர் வந்து நம்ம ஊருக்கு இங்கே இங்கேயும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் அஞ்சு டிகிரி அதிகமாக இருக்கும். நம்ம ஊரில் இருபத்தஞ்சு இருக்குது அப்படின்னா, இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா முப்பது degree plus or minus two, அதாவது இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தெட்டு வரைக்கும் இருக்கும், முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கும். ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னா, நமக்கு இமீடியட்டாக டெம்பரேச்சர் ஜோனுக்கு மாறிடுவோம். ஜோன் ஃபோர்னு சொல்லுவாங்க. ஹை டெம்பரேச்சர் ஏரியா. இங்கே மழை வந்து எப்பயாவது தான் இருக்கும். முருகன் துணை, எங்கேயே போனீங்க ஆளே காணோம். வணக்கம். வேலை அந்த மாதிரி முருகன், என்ன பண்ணுறது? வேலை ரொம்ப கஷ்டமான இருக்குது, என்ன பண்ணுறது? டாக்டர் சார், ஆக்சுவலாக என்னன்னா, நீங்கள் டாக்டர்னு தயவு செஞ்சு டாக்டர்னு சொல்லாதீங்க, மாத்திரை தயாரிக்கிற கம்பவுண்டர். உங்களுக்கு வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, டாக்டரை போய் பாருங்கள். அதாவது யூரினரி பாதையில் வந்து நோ நோய் தொற்றுகள் இருந்தால் இந்த பிரச்சனை வரும். அது எதனால் வருது அப்படின்னா, நம்ம வந்து மோஸ்ட்டாக பப்ளிக் டாய்லெட் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால, அப்புறம் வந்து அந்த இடம் சுத்தபத்தமாக இல்லாதனால வர்றதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. நீங்கள் டாக்டரை போய் பாருங்கள். செவன் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து மெடிகேஷன் எழுதி கொடுப்பாங்க, மருந்து எழுதி கொடுப்பாங்க, சரியாக போயிடும். சரிங்களா? முருகன் துணை வணக்கம். டைம் என்ன அங்கே? இங்கே வந்து மணி ஆறு ஆக போகுதுங்க, ஈவினிங் ஆறு ஆக போகுது. ஸோ நேற்று லைவ் வந்தோம், பீச்சு காமிச்சோம். இங்கே ஆஃப்ரிக்கா பீச்சை நம்ம காமிச்சோம். ஸோ நல்லா எல்லாருமே வந்து வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க. ராதிகா தமிழ் ஹாய், வணக்கம். ராதிகா சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. பிரதர், தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஆஃப்ரிக்கா சம்மந்தமாக ஏதாவது கேட்கறதா இருந்தால் கேட்கலாம். ப்ளீஸ். நம்ம வந்து இதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து லைவ்ல வந்து நிறைய உறவுகள் நம்ம கூட வராங்க. நீங்கள் வந்து குருமூர்த்தி டாட் குருமூர்த்தி, என்னுடைய Gurumoorthy dot Gurumoorthy dot ninety six same face இருக்கும் இன்ஸ்டா ஐடி, அதில் வாங்க, நிறைய நம்ம பேசலாம். ஸோ இங்கே ஆஃப்ரிக்கா சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது கேட்குறதா இருந்தால் கேட்கலாம். நல்லா இருக்கேன் ப்ரோன்னு சொல்கிறீங்க ராதிகா சிஸ்டர், ஓகே சூப்பர். ஆக்சுவலாக நம்ம ஆஃப்ரிக்காவுக்கு வந்த உடனே டெம்பரேச்சர் ஜோனுக்கு வந்து உடம்பு செட் ஆகலை. அது இல்லாமல் நான் வந்த டைம் பார்த்தீங்கன்னா ஹர்மத்தான் டைம், ஹர்மத்தான் டைம் ப்ரோ. இங்கே வந்து கோல்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலா நாலாயிரத்துலேருந்து ஆறாயிரம் ரூபாய் வித்தியாசம் இருக்குது. ஸோ அது இல்லாமல் இங்கே வாங்குகிற தங்கத்தை நீங்கள் அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு விற்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஒன் கேஜி கோல்டு ப்ரோ, நான் தான் சொல்லிட்டேன் இல்லை ப்ரோ. ஸோ ஆக்சுவலாக வந்து வெறும் எட்டு பவுனுக்கு மேலே நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர்போர்ட்டில் வந்து சீஸ் பண்ணிவிடுவாங்க. ஆர்கே அண்ணன், எனக்கு வெளியே வேலை பார்க்கணும்னு இருக்கேன், ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஆர்கே ப்ரோ, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? யோசிச்சு யோசிச்சுட்டு இருந்தேன், விடுகதை காணோம், அருவி கிட்ட கேட்கலான்னு இருந்து வந்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம், நீங்கள் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது ராதிகா சிஸ்டர், உங்கள் சேனலை பார்த்து தான் லைவ் போட ஆரம்பித்தேன். Now six four seven subscriber brother, thank you sister. ஆக்சுவலாக வந்து நீங்கள் லைவ் போடும்போது கண்டென்ட் மாற்றி மாற்றி போடுங்க, ஒரே கண்டென்ட் போடாதீங்க. அப்படியே ஒரே கண்டென்ட் போடுற மாதிரியா இருந்தாலும், விடுகதைகள் போடுற மாதிரி இருந்தாலும் லெட்டர் சைஸ் மாற்றுங்க, பேக்ரவுண்ட் மாற்றுங்க, தம்ப்நெயில்லாம் மாற்றி போடுங்க. சேம் எல்லாம் ஒரே மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு ரீயூஸ்டு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் மாற்றி மாற்றி போடுங்க, சரிங்களா? R K bro, B Com very nice. நீங்கள் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம இங்கே பார்க்கலாம். I need one K G, we can take eight எட்டு பவுன் தாங்க இங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு வர முடியும். நம்ம ரூல் இருக்குது. அதுக்கு மேலே எட்டு வந்தீங்கன்னா நம்ம வரி கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம இந்தியாவிலே வாங்கிக்கலாம். இங்கேருந்து வாங்கிட்டு வர கோல்டுக்கு வந்து அங்கே வேல்யூ அந்த அளவுக்கு இருக்காது. சென்னையிலேருந்து குணா, ஹாய் குணா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? வணக்கம். பிகாம் முடிச்சிருக்கீங்க ஆர்கே அப்படின்னா நீங்கள் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக பார்க்கலாம். இம்போர்ட் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு நாட்டுக்கு இறக்குமதி ஏற்றுமதியில் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க. இந்த கண்ட்ரியில் அதை கேட்குறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பார்க்கலாம். சிஸ்டர் ஈஸ்வரி சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. ஸோ நம்ம வந்து ஆஃப்ரிக்கா சம்மந்தமாக நிறைய பார்த்துட்ருக்கோம். நேற்று ல லைவாக பீச்சில் நம்ம உங்களுக்கு ல நம்ம பார்த்தோம்ல, பீச்சை பார்த்தோம். ஸோ இப்போ வந்து நண்பர்கள்கிட்டலாம் பேசலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக்கை போடுங்க. உங்களுக்கு வந்து சேனல் சம்மந்தமாகவோ இல்லை ஆஃப்ரிக்கா சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக கேட்கலாம். குணா சிஸ்டர், குணா பிரதர் அண்ணன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் லைவ் வந்து ரொம்ப நாள் ஆகுது. ஆமாம் ப்ரோ, இங்கே வந்து வேலை கொஞ்சம் ஹெ ஹெவி டைட். ஆக்சுவலாக வந்து சீசன் டைமில் வந்து மாத்திரை உற்பத்தி அதிகமாக இருக்கும். அதுபடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே மெடிசன்ஸ் உற்பத்தி ரொம்ப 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 தேவை அதிகமாக இருக்கிறதுனால என்னால் லைவ் வர முடியல. ஏன்னா ஒர்க் அவர் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு, பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுச்சு. சாரி, மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்கள் எல்லாம் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம ஆஃப்ரிக்கா சம்மந்தமாக நிறைய பார்க்குறோம். ஸோ சேனல் சம்மந்தமாகவும் பார்த்துட்ருக்கோம். யூடியூப் சேனலில் எப்படி சீக்கிரமாக மானிட்டேஷன் பண்ணுறது, யூடியூப் சேனலில் வாட்ச் அவர் எப்படி அதிகமாக கொண்டு வர்றது சீக்கிரமாக, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். நீங்கள் தாராளமாக கேட்கலாம். உங்கள் உங்களுக்கு ஒரு முறை ஐடி ஹேக் ஆச்சு, ஹேக் ஆகிடுச்சு ப்ரோ. அந்த மாதிரி எனக்கும் ஹேக் ஆகிடுச்சு. என்னோடய ஐடியில் பேட் கமெண்ட் போட்டுட்டாங்க. அப்படியா கவின் ப்ரோ? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய இம்மிடியட்டாக உங்களுடைய மொபைல் இமெயில் ஐடி வந்து வேறு எங்கேயோ லீக் ஆயிருக்கு. நீங்கள் அதை கிளியர் பண்ணிட்டீங்களா கவின் ப்ரோ? இல்லை நான் ஹெல்ப் பண்ணணுமா ஏதாவது? ராதிகா சிஸ்டர், நாங்கள் துபாயில் இருக்கோம். ஓ சூப்பர் சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம். நோ எக்ஸ்பீரியன்ஸ் அண்ணா, I am experience only in finance side only Anna. R K bro, இங்கே வந்து ஃபினான்ஸ் சைடில் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா இங்கே ஆஃப்ரிக்காவில் வந்து வேலை கம்மி தான். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து கொஞ்சம் ட்ரைன் அப் ஆகிடுங்க. ஒரு ஒன் இயர் கூட நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுங்க. அதோட தேவை நிறைய இந்த ஆஃப்ரிக்கா கண்ட்ரியில் எல்லா கண்ட்ரிலையுமே இருக்குது. வாண்டட் இருந்துகிட்டே இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் அதை கொஞ்சம் ட்ரைன் அப் ஆகிடுங்க.
Guna sister, sorry Guna brother, அண்ணன் நான் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, எந்த ஊரில், இப்போ எந்த ஊர், என்ன கிழமை? ஆக்சுவலாக நான் வந்து வெஸ்ட் ஆஃப்ரிக்காவில் கானாவில் இருக்கேன். ஸோ இங்கே திங்கக்கிழமை ஈவினிங் அஞ்சரை மணி ஆயிடுச்சு. ஈஸ்வரி சிஸ்டர் ப்ரோ ரெண்டு சேனலும் லைவ் போதும். ஆமாம் சிஸ்டர், சூப்பர் சிஸ்டர். ஆமாம், ரெண்டுத்துலேயும் தான் போயிட்டுருக்கு. சந்தோஷம். நான் பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிட்டேன்னா இதுக்கு மேலே ஏதாச்சும் பண்ணணுமா? ஆமாம், நீங்கள் பாஸ்வேர்டு மாற்றினதுக்கப்புறம் மறுபடியும் உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட் வந்து வேறு எந்தெந்த மொபைலில் ஆக்டிவேட் ஆச்சோ அந்த மொபைல்லாம் டெலீட் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு மாற்றிட்டாலே போதும். அடிஷ்னலாக இன்னொன்று, பாஸ்வேர்டு வேறு யாருக்கும் ஷேர் பண்ணாமல் இருங்க. அடிஷ்னலாக நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்தெந்த மொபைலில் எந்தெந்த சிஸ்டத்தில் வந்து உங்களுடைய லொக்கேஷனோட வரும், உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். அதெல்லாம் நீங்கள் பிளாக் பண்ணிவிடுங்க. அது பண்ணாலே ஓகே. இல்லை நீங்கள் வந்து மாற்றிட்டாலே ஓகே தான். ஸோ ஆக்சுவலாக நம்ம வந்து என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா, நம்ம ஆஃப்ரிக்காவுக்கு வந்தம்போது இங்கே ஹர்மத்தான் டைமில் நம்ம வந்துட்டோம். ஹர்மத்தான் டைமில் இது லைவ் தானே Raj? Yes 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 Raj R D S Devi sister. ஆமாம், இது லைவ் தான். ஏன் இப்படி கேட்குறீங்கன்னு தெரியலையே. லைவ்ல தான் பேசிகிட்டு இருக்கீங்க. இங்கே வந்து ஆஃப்ரிக்காவில் ஃபைவ் தேர்ட்டி, அதாவது நம்ம இந்தியா மாத டைம் படி பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணி ஆகிடுச்சு. முருகன் துணை, யூடியூப் எவ்வளோ சம்பாதிக்க முடியும்? பிகினிங் பிகினிங்கில் வந்து நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சி யூடியூப்பில் வந்தீங்கன்னா கஷ்டம் முருகன் துணை. நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் பிகினிங்கில் எதுவும் பண்ண முடியாது. இதோட க்ரோத்து, இதோட ரிசல்ட் எப்போ உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா, நல்ல ஹார்ட் ஒர்க் போட்டு ஒரு ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபருக்கு அப்புறம் ஒரு ஆவரேஜாக வந்து இன்கம் வரும். அதுக்கப்புறம் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல ரீச் இருக்கும். ஸோ அதனால் வந்து இப்போது இமிடியேட்டாக உடனே நீங்கள் வந்து சம்பாதிக்கணும்னு நினச்சி யூடியூப்பில் வராதிங்க. எனக்கு இந்த மாதிரி ஊரெல்லாம் போகணும்னு ஆசை. ஆனால் உங்கள் லைவை பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம் குணா பிரதர். உங்களுக்காக நான் லைவ் இங்கே பண்ணிகிட்ருக்கேன். நான் என்ன வேணாலும் இந்த ஊர் சுற்றி காமிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். டிப்ளமோ ஃபார்மசி கானாவில் ஸ்கோப் இருக்கானே. நம்ம கானாவில் டிப்ளமோ ஃபார்மசி வந்து மெடிக்கல் வைக்கிறது இங்கே ஸ்கோப் இல்லை. முடிஞ்சால் B Pharm B Pharm try B Pharm பண்ணுங்கள். பிஃபார்ம் முடிச்சுட்டு இல்லை நீங்கள் துபாய்க்கு போங்க. அங்கே வந்து து துபாயில் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா பிஃபார்ம் முடிச்சுட்டு எம்ஃபார்ம் முடிங்க. இல்லை வந்து ஃபார்ம் டி படிங்க. முடிச்சுட்டு எக்ஸ்பீரியன்ஸோடு வாங்க. இங்கே நல்ல சம்பளத்தில் இருக்கும். நாங்கள் படுத்தாச்சு, அதான் கேட்டேன். இங்கே லெவன் ஃபிஃப்டீன் டைம். எஸ், கண்டிப்பாக. ராஜ் ஆர்டிஎஸ் தேவி சிஸ்டரா பிரதரான்னு தெரில. ஆமாம், ஓகே ஓகே சிஸ்டர் நீங்களா? வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே அஞ்சரை ஆயிடுச்சு. எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்கா? பிரகாஷ் ப்ரோ தானே? சூப்பர் ப்ரோ. கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். என்ன நீங்கள் கமெண்ட் ரீடு பண்ணுறீங்க, பட்டு எனக்கு கமெண்ட்டை ஏன் ஷோ ஆக மாட்டுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படியா? ஓகே சிஸ்டர், ஏன் தெரியலையே.
நீங்கள் வந்து மேபி உங்களுக்கு நெட்டு ஒழுங்காக இல்லாமல் இருக்கும், அதனால கூட இருக்கலாம். க மனைவி, மகள் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு எல்லாருமே பிரிஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அது ஏன் மறுபடியும் கேட்டு ஞாபகப்படுத்துறீங்கன்னு தெரில. ஸோ குழந்தைங்கள விட்டு, மனைவிகளை விட்டு வெளிநாட்டில் வந்து அந்த பிரிவு வந்து ஏற்றுக்க முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் போகிறது ரொம்ப ரொம்ப கொடுமையாக தான் இருக்குது. வேறு வழி இல்லை, ஒரு ஃபினான்ஷியல் கஷ்டத்துக்காக வந்துட்டோம். ஸோ அது முடிகிற வரைக்கும் இங்கேருந்து தான் ஆகணும். அண்ணன் உங்களை இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லுங்கள், நான் மெசேஜ் பண்ணுறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருந் இருந்தீங்கன்னா எனக்கு வீடியோ கால் பண்ணி காட்டுங்க, இந்த ஊரெல்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக நான் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன் குணா ப்ரோ. ராஜி ஆர்டிஎஸ் தேவி அஃபிஷியல், நீங்கள் இருக்கிற இடம் அமெரிக்காவுன்னு கேட்டிருக்காங்க. இல்லை, நான் இருக்கிற இடம் வந்து ஆஃப்ரிக்கா, வெஸ்ட் ஆஃப்ரிக்கா, கானாவில் இருக்கேன். கண்டிப்பாக குணா ப்ரோ, நான் வந்து நீங்கள் என்னுடைய வீடியோஸ்க்கு ஏதாவது ஒரு வீடியோஸ் கமெண்ட் போடுங்க, நான் உங்களுக்கு அதில் வந்து என்னுடைய இன்ஸ்டா ஐடி கொடுக்குறேன். ஓகேங்களா? லேசி ஸ்ட்ரீமர் அண்ணா, நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், எனி ஆப்பர்ச்சுனிட்டி? ஐடியில் வந்து இங்கே வந்து இருக்கும். பட் இங்கே மோஸ்ட்டாக வந்து வாண்டட் எதுன்னு பார்த்தீங்கன்னா பி ஃபார்ம், ஃபார்மா இது வந்து ரொம்ப வாண்டடு. ஸோ அதுக்கப்புறம் ஆயில் கேஸு அந்த ஃபீல்டு, அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன், இதுதான். ஐடியில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வராங்க. ஐடிக்கு வந்து நீங்கள் துபாய் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும் வாண்டடு. என்ன சாப்பிட்டீங்க? மதிய சாப்பாடு வந்து சா வெரைட்டி ரைஸ் நிறையா. என்னுடைய நான் ரூம் நண் ரூமில் இருக்கார்ல நண்பர், அவர் சமைச்சார், நிறைய வெரைட்டி ரைஸ் சாப்பிட்டேன். அருண் பாண்டி ஹாய் ப்ரோ, வணக்கம் அருண் அருண் பாண்டி ப்ரோ. ரொம்ப சந்தோஷம் லைவுக்கு வந்தது. லைக்கை போட்டுடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய நம்ம ஆப்ரிக்கா சம்மந்தமாக நிறைய வீ வீடியோஸ் போட்டிருக்கோம், பாருங்கள், உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ரொம்ப நன்றி அண்ணா, நான் இப்போவே உங்களை கமெண்ட் போட்டு லைக் வந்து பார்க்குறேன். கண்டிப்பாக வாங்க குணா ப்ரோ, நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். முருகன் துணை ஹண்ட்ரட் கேவா ஃபார்ட்டி சிக்ஸ் சப்ஸ்கிரைபர் தான் இருக்குன்னு சொல்கிறீங்க. முருகன் துணை உங்கள் சேனலும் சரி மற்ற சேனலும் சரி, இனிஷியலாக நீங்கள் வந்து யூடியூப்பில் சம்பாதிக்கணும்னு நினச்சி வந்தீங்கன்னா கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அவமானங்கள் அசிங்கெல்லாம் படுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கான ஒரு திறமையை வளர்த்துக்கிட்டிங்கன்னா யூடியூப்பில் நல்ல அமௌண்ட் வரும். ஹண்ட்ரட் கேன்றது ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு இதில் ஒரு வருமானம் வர்றதுக்கு தான். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து யூடியூப் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக ரீட் பண்ணிங்க பார்க்கலாம். கொஞ்சம் தயவு செய்து சுற்றி காட்டுங்க, இதுலையாவது பார்த்துக்குறோம். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் ராஜ் ஆர்டிஎஸ் தேவி ப்ரோ, உங்களுக்கு நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். யூஎஸ்ஏ கனடாவில் செம ஸ்கோப், ஏதாவது ஃப்ரெண்டு வேலை செய்கிறாங்களா? யூஎஸ்ஏல இப்போ போக முடியாது. கனடாவில் வந்து ஐஎல்டிஎஸ் எக்ஸாம் முடியணும், அது முடித்தாதான் நீங்கள் கனடாவுக்கு போக முடியும். யூஎஸில் வந்து இப்போதைக்கு உங்களால் வந்து போகணும் அப்படின்னா இந்த கொஞ்சம் பிரச்சனை போயிட்டுருக்குல்ல, அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போகிற மாதிரி இருக்கும்.
Hi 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 Uma sister வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம வந்து வெஸ்ட் ஆஃப்ரிக்கா கானாவில் இருக்கோம். ஸோ இங்கே மணி பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணி ஆகுது. நம்ம இந்த ஊரை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்ருக்கோம். ஸோ நண்பர் ஒருத்தர் சுற்றி காமிக்க சொன்னார். அவருக்காக வந்து நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது வந்து என்னுடைய பேக் சைட். இங்கே ஆஃப்ரிக்காவில் இருக்கிற ஊர் மக்கள்கள் அவங்க எல்லாத்தையுமே ஒரு நிமிஷம் நண்பர் ஒருத்தர் சுற்றி காமிக்க சொன்னதுனால நான் காமிக்கிறேன் இருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம நம்ம வீட்டில் இருக்கோம் இங்கே. கவின் ப்ரோ. ஸோ வீட்டில் வந்து மொட்டை மாடியில் இருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக ஓடு போட்ட வீடு தான் இருக்கும். ஸோ இங்கே இங்கே வந்து ஏன் ஓடு போட்ட வீடுனா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னது தான், டெம்பரேச்சர் ஜோன். இது டெம்பரேச்சர் ஜோன்னா உங்களுக்கு வந்து வெப்பநிலை அதிகமாக இருக்கிற இந்த பகுதியில் வந்து உங்களுக்கு ஹீட்டை குறைக்கிறதுக்காக பெட்ரோல் பங்க்கில் பார்த்துருப்பீங்களா? நம்ம ஊர் பெட்ரோல் பங்க்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு ஷீட்டு போட்டிருப்பாங்க. ரெண்டுத்துக்கும் நடுவில் ஃபோம் மாதிரி இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். Arun Pandi bro, Arun Pandi bro உங்கள் வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கேன், நல்லா இருக்குது, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதிலும் நட்புக்காக சாங் செம. அருண் பாண்டி ப்ரோ, நம்ம அந்த அளவுக்குலாம் பெருசாக ஒன்றும் இல்லை. லேசி ஸ்ட்ரீமர் சரி ஹாய் சொல்கிறீங்க, வணக்கம். ஹாய் ஹாய் வணக்கம். இல்லை குருஜி அண்ணன், இல்லை குருஜி ஜஸ்ட் ரிலாக்ஸுக்கு தான் சேனல், சம்பாதிக்க எண்ணம் இல்லை. Okay super. Uma sister சூப்பர்னு சொல்கிறீங்க. இன்னும் சுற்றி காமிக்கல, நீங்கள் தானே சுற்றி காமிக்க சொன்னீங்க. சாரி, இவங்க ராஜ் ஆர்டிஎஸ் சுற்றி காமிக்க சொன்னாங்க. குணா அண்ணன் கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ எல்லாம் காட்டுங்க, அப்படியே நான் பார்க்குறேன். கண்டிப்பாக கண்டிப்பாங்க. யூடியூப் நல்லா நல்லதா கெட்டதா? நாங்கள் சேனல் வச்சுருக்கோம், நாலாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருக்குது, தொடர்ந்து பண்ணலாமா வேணாமா? ஆக்சுவலாக வந்து நீங்கள் வந்து தாராளமாக யூடியூப் வந்து நல்லது தாங்க. நல்ல விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்தினா அது நல்லது தான். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்கீங்க. லேசி ஸ்ட்ரீமர், நான் வந்து ஃபார்மா கம்பெனியில் சூப்பர்வைசராக இருக்கேன். ஸோ யூடியூப் நல்லது தான். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம எந்த விதத்தில் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்றது தான் இருக்குது. சில பேர் அது நல்லதுக்காக பயன்படுத்துவாங்க, சில பேர் கெட்டதுக்காக பயன்படுத்துவாங்க. ஸோ நான் சொன்னேன்ல, டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஊர் பெட்ரோல் பங்க்கில் போடுற மாதிரி தான் ஒரு நடுவில் ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும், அது வெப்பநிலையை குறைச்சி கொடுக்கும். இங்கே முப்பது டிகிரிக்கு மேலே இருக்கும், அதனால இந்த பிரச்சனை. ஸோ மற்றபடி ஆஃப்ரிக்கா ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். என்ன பண்ணணும் ப்ரோ? நாலாயிரம் வாட்ச் அவர் வர என்ன பண்ணணும்? ஷார்ட்ஸாக சொல்ல முடியுமா? என் என்ன லைவ் போட்டாலும் வாட்ச் அவர் கொஞ்சம் தான் இன்க்ரீஸ் ஆகுது. ராதிகா சிஸ்டர், ஆக்சுவலாக நான் உங்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். நம்ம யூடியூப்பில் பொறுத்த வரைக்கும் ஷார்ட்ஸ் போட்டாலுமே, வீடியோஸ் போட்டாலுமே, லைவ் போட்டாலுமே இனிஷியலாக வந்து ஒரு பத்து பதினஞ்சு வீடியோஸ், லைவ்ஸு, ஷார்ட்ஸ்லாம் போகாது. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து போகும். என்ன ரீசன்னா, யூடியூப் வந்து நமக்கு நம்மளை வந்து அவங்க ஒழுங்கா ஒர்க் பண்றாங்களா? கன்டினியூஸா ஒர்க் பண்றாங்களான்னு வாட்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல வியூஸ் இருக்கும். அதனால கன்டினியூஸா போடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வியூஸ் இருக்கும். ஆ துபாய்க்கு துபாய்க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆக ஐடியா இருக்காண்ணா? உங்களுக்கு எனக்கு இருக்குதான். ஆனா வேலை கிடைக்கணும்ல. கவின் ப்ரோ வேலை கிடைச்சுன்னா வந்துருவேன். துபாய் பக்கம் தான். இருந்தா சொல்லுங்க. ஃபார்மா தான். ஏதாவது இருந்தா சொல்லுங்க. கண்டிப்பா வர்றதுக்கு ரெடி. இருந்து குணா சென்னையில அ சாரி சென்னையில கூட இந்த மாரி வீடு எல்லாம் நான் பார்க்கல. அப்படி எல் எனக்கு ஸ் எல்லாம் பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். ஆமாங்க. இங்க லாஸ்ட்டா இதோ பாருங்க ஃபயர் ஆயிடுச்சு அந்த வீடு. ஏன் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா, அ ஹர்மத்தான் டைம் அந்த டிசம்பர், ஜனவரிலாம் ரொம்ப டெம்பரேச்சர் அதிகமா இருந்தது. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஆ ஃபயர் அந்த வீடு ஃபுல்லா பத்தி எரிஞ்சிருச்சு. நல்ல வேளை யாரும் இல்ல. உயிர் சேதம் எதுவும் இல்ல. தப்பிச்சாச்சு. புல்லட் வினோத் ஹாய் ப்ரோ அண்ணா வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஆர்மி அண்ணா வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். லாங் டைம் ஆச்சு. ஆமா கொஞ்சம் வேலைண்ணா. கோச்சிக்காதீங்கண்ணா. முருகன் துணை நாலாயிரத்து ஐநூறு சப்ஸ்கிரைபரா? வயிறு பத்தி எரியுது. முருகன் துணைன்னு பேர் வச்சுட்டு வயிறு பத்தி எரியுதுன்னு சொல்றீங்களே. நாலாயிரத்து ஐநூறு சப்ஸ்கிரைபர் எடுக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஏன் நான் வயிறு பத்தி எரியுதுன்றீங்க? சுத்தி காட்டியதுக்கு நன்றி. எஸ் ராஜ் ப்ரோ ரொம்ப சந்தோஷம். ஆ நீங்க வந்து யூடியூப்ப கன்டினியூஸா பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? உமா சிஸ்டர் கேட்டிருக்காங்க. சாப்பிட்டீங்களா ப்ரோ? சிஸ்டர் நான் சாப்பிட்டேன். ரொம்ப சந்தோஷம். ஒரு உறவா நீங்க வந்து என்ன சாப்பிட்டீங்களான்னு கேட்டதுக்கு. ஸோ ஆக்சுவலா வந்து யூடியூப் வந்து நல்லது தான். நெறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, யூடியூப் நல்லதா? கெட்டதான்னு கேட்குறாங்க. கண்டிப்பா யூடியூப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம அத நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா நல்லது. ஆ மத்த கம்யூனிட்டிய வந்து அ கஷ்டப்படுத்தாம, குழந்தைங்கள, பெரியவங்கள வந்து கஷ்டப்படுத்தாம, யூடியூப் வந்து நல்ல முறையில நம்ம வந்து எடுத்துட்டு போனோம்னா அது ரொம்ப நல்லது. நீங்க என்ன வொர்க் பண்ணீங்கன்னு கேட்டீங்க. நான் வந்து ஃபார்மா செக்டார்ல இருக்கேன். லெஸி ஸ்டீமர். ஆ கானால ஏதாவது கசப்பா கசப்பான நினைவுகள் கண்டிப்பா இருக்குங்க. கானாவ பொறுத்தவரைக்கும் எந்த ஊருன்னு கேட்டிருக்காங்க. விக்னேஸ்வரன் விக்கி. ஆ இது வந்து கானாங்க. வெஸ்ட் ஆஃப்ரிக்கா கானாவுல. என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல் எதுவும் இல்ல ப்ரோ. சும்மா சுத்தி காமிக்கிறேன். நீங்க யூடியூப் சம்மந்தமா கேட்கலாம். கானா சம்மந்தமா கேட்கலாம். கௌதம் டர் வணக்கம் கௌதம் ப்ரோ. ரொம்ப சந்தோஷம் நீங்க லைவுக்கு வந்ததுல. ஆக்சுவலா நான் கானாவுக்கு வரும்போது என்ன எனக்கு என்ன பிரச்சனைனா பெர்ல் சிஸ்டர் வணக்கம். ஒரு சிலவங்க வார்த்தை பேசும்போது கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பா ராஜ் அ தேவி சிஸ்டர். ஆக்சுவலா என்னன்னா, யூடியூப்ப பொறுத்தவரைக்கும் கஷ்டங்கள் அ நெறைய பேர் வந்து பேட் கமெண்ட் அடிக்கிறாங்க. இல்லன்னு சொல்லல. பட் என்ன பண்றது? நம்ம வந்து ஒரு முடிவ எடுத்துட்டோம் பின்வாங்கக்கூடாது. ஸோ அதனால நீங்க அதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. கஷ்டப்படுறவங்க கண்டிப்பா வந்து யூடியூப்ல வந்து ஒரு நல்ல ஸ்கோப் இருக்கு. நீங்க தாராளமா வந்து பண்ணீங்கன்னா நல்லது இருக்கும். ஆ மாதேஷ் கௌதம் ப்ரோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம் நம்ம சேனலுக்கு வந்ததுக்கு. மாதேஷ் மாதேஷ் ஹாய் ஹாய் அண்ணான்னு சொல்லியிருக்கீங்க. வணக்கம் மாதேஷ், எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம் லைவுக்கு வந்ததுக்கு. ஸோ நான் ஆஃப் ஆஃப்ரிக்கா சம்மந்தமா நெறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டுருக்கோம். வெஸ்ட் ஆஃப்ரிக்காவுல இப்ப நேரம் பார்த்தீங்கன்னா, நமக்கு அஞ்சரை மணி ஆறு ஆயிடுச்சு இப்போ. நான் உங்க சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனல் கூட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நம்ம நெறைய விஷயங்கள் நம்ம போட்டுட்ருக்கோம். எப்படி நம்ம வந்து ஆ.